முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு முப்பத்தி ஏழு நாட்கள் கும்பத்தில் அஸ்தமனமாகும் சனி பகவான். முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையானது நரகமாக இருக்க போகிறது. சனி பகவான் முக்கியமாக அவர்களுடைய செயலுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணிப்பார். அப்படி ஒரு ராசியில் பயணிக்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாவதோடு அஸ்தனமாகி உதயமாவதும் செய்கிறார். சனி பகவான் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருப்பதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் தற்பொழுது சனி பகவான் தற்பொழுது தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தனமாக இருக்கிறார். சனி பகவான் இந்த கும்ப ராசியில் முப்பத்தி ஏழு நாட்கள் அஸ்தமன நிலையில் இருக்க போகிறார், பயணிக்க இருக்கிறார். சனியானது அஸ்தனமாவதால் இக்காலத்தில் சனி பகவான் பலவீனமாக இருப்பார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருப்பதோடு சில ராசிக்காரர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. பிரச்சனைகளை மட்டுமே மூன்று ராசிக்காரர்கள் முக்கியமாக சந்திக்க உள்ளீர்கள். இப்பொழுது சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தன மனமாவதால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடகராசியின் எட்டாவது வீட்டில் சனி பகவான் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தொழில் மற்றும் வணிகத்தில் பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். அதோடு பண பிரச்சனைகளை அதிகம் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. வீட்டில் பண பற்றாக்குறையை அதிகம் நீங்கள் சந்திக்க நேரிடும். தேவையற்ற செலவுகள் அதிகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகளால் உங்களுடைய மன அமைதியை சீர்குலையும் வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரோக்கிய பிரச்சனைகளை பொறுத்தவரைக்கும் கடகராசி அன்பர்கள் அது அதுவாகவே அவதிப்படவும் கூடும். அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்களுக்கு எது செய்தாலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கஷ்டங்கள் மட்டும் சிரமங்கள் மட்டும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள்.
எந்த அளவுக்கு இத்தனை நாட்களாக ஓரளவுக்கு மன அமைதியுடன் வாழ்ந்து வந்தீர்களோ அந்த மன அமைதி எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. அந்த அளவிற்கு கஷ்டங்கள் மட்டுமே கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவானுடைய தாக்கம்தான் இந்த அளவிற்கு கஷ்டத்தை மட்டுமே கடகராசி அன்பர்களுக்கு அள்ளி குவிக்க இருக்கிறது. ஏற்கனவே பண ரீதியாக அஸ்தம சனி காரணமாக பல வருடங்களாகவே பலவிதமான கஷ்டங்களை கடகராசி அன்பர்கள் சந்தித்து கொண்டே வருகிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நடக்க இருக்கும் இந்த சனி பகவானுடைய அதாவது பெயர்ச்சியால் அஸ்தனமாக இருப்பதால் மிகப்பெரிய அளவில் தாக்கங்கள் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் ஏழாவது வீட்டில் சனி பகவான் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்தையும் சந்திப்பீர்கள். உடன் பிறந்தவர்களுடன் பேசும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அந்த பேச்சுவார்த்தையானது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறிவிடும். உங்கள் பேச்சால் உங்களது உறவுகளை வந்து விரிசல் ஏற்பட்டுவிடும். அந்த அளவுக்கு வந்து அதாவது சனி பகவானுடைய தாக்கமானது சிம்மராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு இருக்க போகிறது. முக்கியமாக பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தையும் சந்திக்க நேரிடும். உயர் அதிகாரிகளுடன் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. உங்கள் உடன் வேலை செய்பவர்களிடமும் தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் எல்லாம் நடப்பதற்கு சிம்மராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் பிரச்சனைகள் நடப்ப வாய்ப்புகள் இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் எது செய்தாலும் சரி அது குற்றமாக மட்டுமே மாறக்கூடும். இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவான் வந்து அஸ்தனமாக இருப்பதால் இந்த அளவுக்கு தாக்கங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. தொழில் ரீதியாக சொந்த தொழில் செய்து கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களை சற்று நீங்கள் அதில் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனம் இல்லை என்றால் தேவையில்லாத பலவிதமான பண ரீதியாக பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. அந்த அளவுக்கு சனியினுடைய தாக்கமானது தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. தற்பொழுது மூன்றாவது கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்க போகும் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியின் நான்காவது வீட்டில் சனி பகவான் அஸ்தமனமாக இருக்கிறார். இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி கவனமாக இருக்க வேண்டும். வெளியே வாகனத்தில் செல்லும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களை கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக சொத்து பரிவர்த்தனைகளை நீங்கள் இப்பொழுது தவிர்த்து கொள்ள வேண்டும். சொத்து வாங்குவது விற்பது எதையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு நன்மை எதுவுமே ஏற்பட போவது இல்லை. தீமை கஷ்டங்கள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் எதை செய்தாலும் சரி மிகவும் பொறுமையுடன் நீங்கள் கையாண்டால் பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துவிடலாம். முக்கியமாக இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதைவிட முக்கியமானது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும். அதாவது தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் கூட உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் அனைத்துமே உருவாகிவிடும். வாகனம் ஓட்டும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சிக ராசி அன்பர்களை. விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அதிகமாகவே இருக்கிறது. உங்களுடைய சொந்த பந்தம் நண்பர்கள் இடையே தேவையில்லாத வாக்குவாதம் பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்கள் உறவே இல்லாத நிலைக்கு போவதற்கும் வாய்ப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை செய்வதை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. முக்கியமாக நண்பர்களிடமும் சொந்த பந்தங்களிடமும் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் நீங்கள் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு செய்ய வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே உங்களை நெருங்கவே நெருங்காது. முக்கியமாக சனி பகவானுடைய தாக்கமானது இந்த அளவுக்கு வந்து மூன்று ராசிக்காரர்களுக்கு நரக வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். முப்பத்தி ஏழு நாட்கள் கும்பத்தில் சனி பகவானானது தற்பொழுது அஸ்தமமாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நரக வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவு, வாக்குவாதம் இப்படி தேவையில்லாவை மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதை தவிர நன்மை நடைபெற வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவானுடைய தாக்கம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு பலவிதமான பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.